ரெண்டாவது ஒரு செய்தி, எத்தனை பேருக்கு வந்து ஜான் ஜெபராஜ் அவர்களை பத்தி சில நியூஸ் வெளியே வந்துட்டு இருக்கிறது தெரியும்? அவர்களுக்காக நம்ம ஜெபிக்க போறோம். இப்போ ஜெபம் பிடிச்சிட்டு தான் நம்ம வந்து செய்திக்கு போக போறோம். அவர் வந்து தன்னுடைய மனைவியை விட்டு பிரிந்து விட்டது மாதிரியும், வேற ஒரு பெண்ணோடு வந்து உறவு வைத்துக்கொண்டு குடும்பத்தை விட்டு போய்விட்டது மாதிரியும், கோயம்புத்தூர்ல இருக்கிற அவருடைய கிங்ஸ் ஜெனரேஷன் திருச்சபை மூடிவிட்டாங்க, அது மூடிவிட்டது உண்மை அப்படின்னு சொல்லி நிறைய செய்தி வந்து கொண்டிருக்கிறது. சரியா? ஆனால் இதுவரைக்கும் அவர் வந்து என்ன பண்ணல, ஒரு தன்னிலை அறிக்கை விடணும். என்ன தன்னிலை அறிக்கை விடணும்னா, அவரும் வந்து அவருடைய மனைவியும் வந்து இல்ல, நீங்க வந்து கேள்விப்படுறது வந்து வந்து சரியான செய்தி இல்லை, பொய்யான ஒரு அவதூறு அது, நாங்க ஒன்னாதான் இருக்கிறோம், நாங்க பிரியலன்னு சொல்லணும். ஏன் பிரதர் நீங்க இவருக்கு இவ்வளோ முக்கியத்துவம், ஏன் இதை குறித்து நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னா, எப்போ ஒரு ஊழியக்காரர் செலிபிரிட்டி ஆகுறாரோ, அவர் உயரத்திலே போகும்போது அவரை வந்து நிறைய பேரை நோக்கி பார்க்கிறார்கள், அவருடைய வழியில நடக்கிறாங்க, அவருடைய பாடல்களை கேட்கிறார்கள். சரியா? அவருடைய பாடல்களை கேட்கிறோம், நிறைய யூத் வந்து அவளை ஃபாலோ பண்றாங்க. ஆனால் கடந்த ரெண்டு மாசமா அவரை குறித்து இப்படிப்பட்ட செய்தி வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவர் வந்து அமைதியா இருக்கிறார். இருக்கிறார். அவர் ஒன்றும் வெளிப்படையா சொல்லவே இல்லை. வரணும் இல்லையா, வெளியே வந்து சொல்லணும், இல்லை நான் பண்ணல, அந்த தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. செழிப்பு உபதேசம் உண்டு அவரிடம், செழிப்பு உபதேசம் உண்டு, தகாத சில ஊழியக்காரர்களிடம் நட்பெல்லாம் உண்டு. பெருமையிலே விழுவார் என்று தெரியும், பணத்துல விழுவார் என்று தெரியும், ஆனா இதுல விழுவார் என்று தெரியாது. ஒரு துக்கத்தோட தான் நாம வந்து இதை நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். ஆனா உலகத்தினுடைய வாயை மூட முடியுமா? யூடியூப்ல மற்றவங்க போடுறவங்களுடைய வாயை மூட முடியுமா? அவருடைய வாயை மூடணும்னா இவர் வாயை திறக்கணும், இவர் வெளியே வரணும். வெளியே வந்து என்னை குறித்து சொல்லப்பட்ட செய்தியெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? ஸோ அதற்காக நாம் வந்து இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்னைக்கு காலைக்கு எழுந்த உடனே சில ஒரு பத்து வரிகள் அவரை குறித்து நான் எழுதுறேன் எழுதினேன். அதை படிச்சுட்டு அவருக்காக ஜெபிச்சுட்டு போவோம். அவருக்காக உங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்தை செய்யுங்க. அவரு முக்கியமானப்பட்டா அவரு முக்கியமோ இல்லையோ, அவருடைய அவர் செய்யற ஊழியம் முக்கியம். ஒரு பெரிய ஊழியக்காரர் விழுந்தால் நிறைய கிறிஸ்தவர்கள் இடறல் அடைவார்கள், சபை இடறல் அடைகிறது, விசுவாசிகள் வாலிபர்கள் இடறல் அடைகிறார்கள். அவரை பார்த்து வளர்ந்தவர்கள், அவருடைய பாடல்களை கேட்டவர்கள் இடறல் அடைவாங்களா இல்லையா? இடறல் அடைவாங்க. ஆகையால் தான் அவருக்காக ஜெபிக்கிற பொறுப்பு நமக்கு இருக்கு. வெளியே வந்து இல்லை, நாங்க வந்து ஒற்றுமையா தான் இருக்கிறோம். ஜான் ஜெபராஜுக்கு நாம் அண்ணன்களாகவும் நாம் அனைவரும் அக்காக்களாகவும் தம்பிகளாகவும் இருக்கிறோம். அதற்காக சில வரிகளை சொல்லி விடுகிறேன் நான். அதன் பிறகு அவருக்காக ஜெபிச்சுட்டு நாம செய்திக்கு கடந்து சொல்லுவோம். தம்பி ஜான் ஜெபராஜ், அப்பாவும் அண்ணன்களும் காத்து கொண்டிருக்கிறார்கள். எழுந்து வா, ஊழியம் செய்ய எழுந்து வா. உன்னை பற்றி மற்றவர்கள் சொல்லும் செய்திகள் பொய் என்று நிரூபிக்க நீ வா. உடனே வா தம்பி, உடனே வா.
இன்னும் ஏன் மௌனம்? வா, நீ பேசு தம்பி, நீ பேசு. மக்கள் போடும் சத்தத்தை விட உன் மௌனம் போடும் சத்தம் என் காதுகளை கிழிக்கிறது. மக்கள் போடும் சத்தத்தை விட உன் மௌனம் போடும் சத்தம் என் காதுகளை கிழிக்கிறது. தம்பி, நீ சீக்கிரமா வா. நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் எழுந்திருப்பான். நீ நீதிமான் என நிரூபிக்க எழுந்து வா, திரும்பி வா. அப்பாவும் அண்ணன்களும் காத்து கொண்டிருக்கிறார்கள். தம்பி, நீ வா. நீ விழுந்தாய் என அனைவரும் சொல்கிறார்கள், இது எனக்கு ஆச்சரியம் இல்லை. நீ விழுந்தாய் என அனைவரும் சொல்கிறார்கள், இது எனக்கு ஆச்சரியம் இல்லை. இன்னும் நீ எழுந்திருக்கவில்லையே, இதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கு. அதிகமாக பாடுவாயே, அதிசயமாக பாடுவாயே, வா சியோன் குமாரனே, நீ திரும்பி வா. வந்து இன்னும் ஒரு புதிய பாடலை பாடு. இயேசுவுக்காக வந்து இன்னொரு புதிய பாடலை பாடு. வா, உன் குடும்பத்தோடு வா, உன் மனைவி பிள்ளையோடு வா. எங்கள் முன் தோன்றி ஒரு வார்த்தை பேசு, ஒரு நிமிடம் பேசு, அது எங்களுக்கு போதும். வா, உன் குடும்பத்தோடு வா, உன் மனைவி பிள்ளையோடு வா. எங்கள் முன் தோன்றி ஒரு வார்த்தை பேசு, ஒரு நிமிடம் பேசு. நாங்கள் பிரியவில்லை என்று சொல். வாலிபர்கள் உன்னை பார்த்து இவர் வழிகாட்டுவார் என நினைத்து கொண்டிருக்கிறார்கள், கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். வா, சீக்கிரமாக வந்து வழிகாட்டு தம்பி, வந்து சீக்கிரமாக வழிகாட்டு. அண்ணன்கள் உனக்காக காத்திருக்கிறார்கள், அக்காக்கள் உனக்காக காத்திருக்கிறார்கள், தம்பிகளும் தங்கைகளும் காத்திருக்கிறார்கள். குமாரனே வா, சீக்கிரமாக வா. இன்று நீ விழுந்தாய், நாளை நம்மில் யாரோ கர்த்தர் அறிவார். இன்று நீ விழுந்தாய், நாளை நம்மில் யாரோ கர்த்தர் அறிவார். விழுந்த இடத்திலேயே அப்படியே கிடப்பது பரிசுத்தவான்களுக்கு அழகல்ல. விழுந்த இடத்திலேயே அப்படியே கிடப்பது பரிசுத்தவான்களுக்கு அழகல்ல. பெற்ற தகப்பனுக்கும் அது அழகல்ல, உன்னை பெற்ற இயேசுவுக்கும் அது அழகல்ல. எழுந்து வா, விரைந்து வா தம்பி, விரைந்து வா. இந்த முறை தாழ்மையோடு வா, சிம்பிளாக வா, ஆடம்பரம் இல்லாமல் வா. அப்பா வாசற்படியில் காத்து கொண்டிருக்கிறார். இந்த முறை தாழ்மையோடு வா, சிம்பிளாக வா, ஆடம்பரம் இல்லாமல் வா. அப்பா காத்து கொண்டிருக்கிறார். மனைவி பிள்ளையோடு வந்து வீடியோவில் உன் முகத்தை காட்டு. மனைவி பிள்ளையோடு வந்து வீடியோவில் உன் முகத்தை காட்டு, உன் சிரிப்பை காட்டு. உன் சிரிப்பை பார்த்தவர்கள் இன்னொரு முறை நாங்கள் பார்த்து சிரிக்கட்டும், எங்களை பார்த்து நீ சிரி. ஒரு நிமிடம் பேசு, காத்து கொண்டிருக்கிறோம். இப்படிக்கு உன் ஒரு நிமிட பேச்சுக்காக காத்திருக்கும் ஓர் ஆயிரம் உள்ளங்கள். இதுதான் அவருக்காக காலையில நான் எழுதியது. இது அவருக்கு மட்டுமில்ல, நம் ஒவ்வொருவருக்கும். நீதிமான் ஏழு முறை விழுந்தாலும் ஏழு முறையும் எழுந்திருப்பான். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். ஒரு நிமிடம் கண்களை மூடி அவருக்காக நாம் ஜெபிப்போம்.